அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் ஜென்சியா, மூன்றாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், தஞ்சாவூர் மாவட்டம், திருவிடைமருதூர் ஒன்றியம். எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்து விட்டோம் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே நாங்கள் சிந்தனையுள் தெளிவாக பார்க்கும் புது கூட்டம், கனவுகளை நிகழ்வாக்கி காட்டும் புது வேகம். எழுந்து விட்டோம் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே. எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உன்னால் மட்டுமே முடியும். விண்ணை போல் எழுவோம் நண்பனே வா, நேர்மையால் வேர்வையால் மண்ணை நாம் காப்போம் என்றுமே வா. விதைக்காமலே செதுக்காமலே உடைக்காமலே வலிக்காமலே வெற்றிகள் என்றும் நினைப்பதில்லை. பிறப்பே ஒன்று, அதில் நீ சிறப்பாய் நின்று உன் பெயர் நாட்டடா. எழுந்து விட்டோம் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே நாங்கள் சிந்தனையுள் தெளிவாக பார்க்கும் புது கூட்டம், கனவுகளை நிகழ்வாக்கி காட்டும் புது வேகம். எழுந்து விட்டோம் கலங்காதே, தலைமுறைகள் தயங்காதே, எட்டு திக்கும் கேட்கும் தாய் மண்ணே உன் புகழே. எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, விழித்திடு தேசமே, விழித்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே, எழுந்திடு தேசமே. நன்றி.